நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்க மாபெரும் இசை ஜாம்பவானான இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட் நடக்குது. இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஸ்பெஷலா இசைஞானி இளையராஜாவோட வாசிச்ச மாபெரும் இசை ஜாம்பவான்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஜாம்பவான்களுடைய முன்னிலையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இளையராஜாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையே தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத வகையில இதுல இருக்க ஒரு குழந்தை இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே சாமையா கதற விட்டுருக்கு. அப்படி நம்ம நடுவர்கள் எல்லாருமே கதற விட்ட குழந்தை யாருன்னு பார்க்கும்போது நம்ம ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen தான். அவங்க இந்த இசைஞானி ரவுண்ட்ல இளையராஜாவோட இசையில சித்ராமா பாடிய வந்ததே குங்குமம்ன்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து தன்னுடைய மழலை குரல்னால செம்ம சூப்பரா பாடி அழுத்தி நடுவர்கள் கிட்ட பாராட்டுதலை பெற்றதோடு மட்டும் இல்லாம கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாங்க. அது முடிஞ்ச பிறகுதான் நம்ம சூப்பர் Singer மேடையில ரொம்பவே தரமான சம்பவமே நடந்தது. அது போன வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல நம்ம Nasreen அவர்கள் ஒழுங்கா பாடலன்றதுக்காக நடுவர்கள் கமெண்ட் சொன்ன உடனே அவங்க மேடையிலே ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தாங்க, எதுவுமே கேட்கவே இல்லை. இதன் காரணமா இந்த வாரம் பாடி முடிச்ச உடனே நான் போன வாட்டி எந்த ஒரு கமெண்ட்டுமே கேட்காம அழுதுகிட்டே இருந்தேன், அதனால இந்த வாரம் நான் பாடின பாடல ஏதாவது தப்பு இருந்தா எனக்கு சொல்லுங்க சார்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்க இருந்த நடுவர்களான மனோ மற்றும் இமான் அவர்கள் இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பாடியிருக்கேன்னு எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காம ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நடுவர்களால அவங்கள சமாதானமே படுத்த முடியாத காரணத்தினால இமான் அவர்கள் மேடைக்கே வந்து நம்ம Nasreen வாயை அடைச்சிட்டாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் வயிறு குலுங்க சிரிக்க இந்த விஷயம் ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்கா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerல சாம சூப்பரா கலக்கிட்டு வர்ற ஏழை திறமையான சிறுமியான Nasreen பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த இளையராஜா சுற்றுல ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்கா பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அதத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.